செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட பல விடயங்கள் பேசப்படுகின்றன. mannar மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தமை அல்லது பரிந்துரைக்கின்ற வகையில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. மாநிலத்திலேயே அந்த மாகாண அரசுக்குள்ளேயே அந்த வைத்தியசாலை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதரவு தளமும் இல்லை. நிச்சயமாக மத்திய அரசிடமாவது சென்று இந்த வைத்தியசாலையை முன்னேற்றுங்கள் என்று மக்களின் குரலும் அங்கிருக்கக்கூடிய பொது நபர்களின் குரல்களும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைதான் இப்போது மிக பிரதானமாக பேசப்படுகின்றன. அதனோடு இன்னும் ஒரு விடயமும் நெருக்கமாக பார்க்கப்படுகிறது. mannar மறை மாவட்டத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் இப்போது புதிய பொறுப்பினை ஏற்ற பின்னர் மறைமுகமாக அவர் மீதான சில அழுத்தங்கள் அல்லது அவர் தொடர்பிலான விமர்சனங்களும் சமூக வலைத்தளங்களில் அதிகரித்திருக்கின்ற சூழ்நிலையும் எங்கிருந்து ஆரம்பமாகின்றது, இதற்கு காரணமானவர்கள் யார் என்கின்ற பேசு பொருள்கள் இப்போது அதிகளவில் பேசப்படுகின்றன. mannar மாவட்ட பொது வைத்தியசாலையை மத்திய அரசின் கீழ் கொண்டு வர கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டதாக வைத்தியர் சத்தியலிங்கம், வன்னி மாவட்டத்தின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சத்தியலிங்கம் அவர்கள் அன்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஒரு கருத்தினை முன்வைத்தார். அது மட்டுமல்லாது அவருடைய கருத்திலே பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் மாகாண சபையில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் சார்ந்த கருத்தினையே அவர் மிக பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அவர் சுட்டிக்காட்டுகின்ற போது, மாகாண வைத்தியசாலையை மத்திய அரசுக்கு கொண்டு செல்வதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன் என்று சத்தியலிங்கம் அவர்கள் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது அதிகார பகிர்வை கேட்டு நிற்கிறோம், கேட்டு நிற்கக்கூடிய ஒரு இனம் என்பதையும் அவர் வலியுறுத்துகிறார். அதனோடு அதிகார பகிர்வை நடத்த முடியாது என அதிகார பகிர்வை விட்டுக் கொடுப்பதாக அர்த்தம் வந்துவிடும் என்கின்ற ஒரு சந்தேகம் அல்லது எமக்கு இருக்கக்கூடிய அச்சம், நாங்கள் ஒரு நீண்ட காலமாக ஒரு போராடிய இனம் இவ்வாறான ஒரு செயற்பாடை அனுமதிக்க முடியாது என்று சத்தியலிங்கம் கூறுகின்றார். அதே கூட்டத்திலே இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்களும் மாநிலங்களுக்கு நிச்சயம் அதிகாரம் வேண்டும், ஆனால் அதனை மத்திய அரசு இப்போது இந்த வைத்தியசாலை விடயத்தில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம் என்கின்ற கருத்தினை எல்லோரும் வலியுறுத்துகிறார்கள். சத்தியலிங்கம் வலியுறுத்துகின்ற விடயத்தை இப்போது இந்த இடத்திலே நீங்கள் பார்க்கலாம். அவர் எவ்வளவு ஆணித்தரமாக மாகாணங்களுக்கு அதிகாரம் வேண்டும், மத்திக்கு அனுமதிக்க முடியாது என்கின்ற தன்னுடைய வாதத்தை மிக தெளிவாக அந்த கூட்டத்தொடரிலே அவர் முன்வைக்கின்றார். அதனை நீங்கள் இப்போது இதில் பார்க்கலாம்.
அதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது? இப்ப நாங்க அன்னைக்கு போன கூட்டத்துல இதே முடிவெடுத்து
வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நூற்றி பதினஞ்சு வைத்தியசாலைகள் மாகாணத்தினுடைய வைத்தியசாலைகளாக கெசட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கெசட் நோட்டிபிகேஷனை விட்டுட்டு நீங்கள் வெளியிலே இந்த வைத்தியசாலையை கொண்டு போக இயலாது எங்களோட கான்ஸ்டிடியூஷன் படி அல்ல சட்டத்தின்படி. ஆனபடினால நாங்கள் எண்ணூறு மக்கள் பிரதிநிதிகள் இந்த வடக்கு மாகாண சபைக்கு வந்து இந்த நியதி சட்டத்தை திருத்தினாலே ஒழிய நீங்க கொண்டு போயிடாது. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நாங்கள் அதிகார பகிர்வை வேண்டி நிற்கிற ஒரு இனம். நாங்கள் அதிகார பகிர்வை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒரு வைத்தியசாலையை நடத்த முடியாதுன்னு சொல்லி நீங்கள் இந்த அதிகார பகிர்வை நீங்களே விட்டு கொடுக்கறதுக்கு நான் முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் ஏன் இந்த வைத்தியசாலைக்கு உரிய நிதியை ஒதுக்க இயலாது? நீங்கள் இது கொடுக்கறத புடுங்குறாங்க நிற்கிறீங்களே ஒழிய இந்த அரசாங்கம் ஏன் இந்த mannar வைத்தியசாலைக்கு இன்டர்னை போஸ்ட் பண்ணிடாது? டாக்டர் சொல்ற காரணம், இங்க பெர்மனன்ட் கன்சல்டன்ஸ் இல்லை. கன்சல்டன்ட் கீழே தான் இன்டர்ன்ஷிப் செய்யலாம். ரெஜிஸ்டாருக்கு கீழே வந்து அல்லது சீனியர் ரெஜிஸ்டாருக்கு கீழே இன்டர்ன்ஷிப் செய்யலாம். இது யுத்த காலத்துல இது ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசமா இருந்தது. இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல். இதுக்கு பெர்மனண்டா கன்சல்டன்ஸா விட வேணும். கன்சல்டன்சில முக்கியமா நாலு ஸ்பெஷாலிட்டிக்கு இந்த கன்சல்டன்ட் வர வேணும். மெடிக்கல், சர்ஜிக்கல், ஜின்னனோப்ஸ் பெண் நோயியல், மற்றது பீடியாட்ரிக் குழந்தை. இந்த நாலு பெர்மனன்ட் கன்சல்டன்ட் வந்தால் இங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கம் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இன்டர்ன்ஷிப்புக்கு வரணும். பெரிய ஒரு ஆளணி உண்டு, வைத்தியர்கள் ஆளணி இங்க வரப்போகுது. இந்த முதல் கட்டமா இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் நாலு ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டன்ட் ஃபாரின் ட்ரைனிங் முடிச்ச கன்சல்டன்ட்ஸ் இங்க அப்பாயின்ட் பண்ண வேணும். முதலாவது அவைகள் வந்து நம்ம சொன்னால் இங்க இருபது பக்கம் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட வைத்தியர்கள் உலக பயிற்சி நடைக்கு வருவனம். மற்றது இந்த இந்த mannar மாவட்டத்தில் இருக்கிற ஆளணியை மீளாய்வு செய்து இங்கே இருக்கிற தேவை, இங்கே இருக்கிற பிரச்சனைகளை மையமாக கொண்டு உடனடியாக mannar ஜெனரல் இங்கே ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஸ்டாஃப் தான் இருக்குது. இது மாகாண அரசாங்கம் செய்யலாது. மாகாண அரசாங்கத்துக்கு இருக்கிற பவர் தனியாக மைனஸ் ஸ்டாஃபை போஸ்ட் பண்றது, நர்சஸோ அல்லது அதுக்கு மேல வைத்தியர்களோ கன்சல்டன்சியோ போஸ்ட் பண்றது முழு பொறுப்பும் மத்திய அரசாங்கத்தை சார்ந்தது. நீங்கள் மத்திய அரசாங்கம் இங்க இருக்கிற ஆளணியை நிவர்த்தி செய்யாமல் நீங்கள் பதிமூன்றாம் திருத்த தேர்தலில் கொண்டு வந்து இந்த எழுபது வருஷத்துக்கு பிறகு இதுக்காக இவ்வளவு விலை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வைத்தியசாலை நீங்கள் மாகாணத்திலிருந்து புடுங்குறதாக இருந்தால் அது நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சேர மிகப்பெரிய ஒரு பிழை. அதை நாங்கள் செய்ய இயலாது. ஆனபடினால நாங்கள் இந்த டிசிசியில் எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னென்றால் இந்த வைத்தியசாலையினுடைய இது மாத்திரம் இல்லை, மன்னாரில் உள்ள ஏனைய வைத்தியசாலைகள் ஆளணிய முதல் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல தேவையான ஆளணிய உங்களுக்கு தெரியும், cadre cadre and salary commission இருக்கு. சாலரன் cadre and salary commission approve பண்ண வேணும். நாங்கள் ஆளணிய எத்தனை ஆளணி மினிமம் அட்லீஸ்ட் இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலா நடத்துறதுக்கு எவ்வளவு ஆளணி தேவைன்றது தீர்மானம் எடுத்து அந்த காட கமிஷனால வாரதை அப்ரூவ் பண்ணி எடுத்து அரசாங்கம் அவர்களை போஸ்ட் பண்ண வேண்டியது. இது ஒரு ஜஸ்ட் மேனேஜ், இது அரசியல் பிரச்சனை இல்லை, இது மேனேஜ்மெண்ட் இஷ்யூ. இதை செய்தால் இந்த வைத்தியசாலையை மேல கொண்டு வரலாம். அதை செய்யறதுக்கு
அது உங்களுக்கு உரிமை இருக்கு கருத்து சொல்றதுக்கு. எந்த கருத்தை நான் சொல்றேன் என்னென்றால், மாகாணத்துக்கு கீழே வச்சுக்கொண்டு மாகாணம் இதுவரைக்கும் சரியா செய்யலையே சத்தியலிங்கம்.
தெரியும் இல்ல
நீங்க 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 கிளிநொச்சியை டெவலப் பண்ணீங்க எனக்கு தெரியும், வவுனியாவை டெவலப் பண்ணீங்க எனக்கு தெரியும்.
இல்ல நான் சொல்றதுக்கு கேளுங்க.
mannar விஷயத்துல மாகாணம் சரியா அந்த நேரம் நெதர்லாந்து பான், அந்த பான், இந்த பான், நிறைய பான் வந்துச்சு, நிறைய பான் வந்துச்சு. நீங்க யாருமே mannar ஹாஸ்பிட்டல்ல டெவலப் பண்ண எந்த காலத்துல நான் இருக்கும்போது மினிஸ்டர் இருக்கும்போது கொண்டு வந்து கட்டின கட்டடம் தான் அந்த யூனிட்டை தவிர அதுக்கு பிறகு எந்த ஸ்பெசிபிக் வேலை மன்னார்ல நடக்குது.
இல்ல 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 இல்ல
நீங்க கைக்கு நான் டிஸ்டர்ப்
சொன்னார். மற்ற எல்லாரும் ஏற்றுக்கொண்டது.
இல்ல
ஆனா இதுல நான் சத்தியலிங்கம் டாக்டர் கதைச்ச கதைகளுக்கு நான் ஆமோதிக்கிறேன்.
எனக்கு உரிமை இருக்குதாப்பா? நானும் ஒரு மக்கள் பிரதிநிதி.
ஏனென்றால் இது வடமாகாணத்தின் உரிமை, உரிமையில உத நாங்கள் தாரவாத்து கொடுக்கல. அப்படி இல்லாட்டி மத்திய அரசுகளை இயங்குற ஹாஸ்பிட்டல் எல்லாம் சீராக இயங்குதான்.
இப்போது இந்த காணொளியின் பின்னர் சில வினாக்களை சத்தியலிங்கம், வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக பல விடயங்கள் பேசப்பட வேண்டிய பல விடயங்கள் பேசப்படாமல் தவிர்க்கப்பட்டு விட்டனவா என்கின்ற சந்தேகமும் எங்களிடம் இருக்கின்ற சூழ்நிலையில் சத்தியலிங்கம் உங்களுடைய மன குரல் எமக்கு கேட்கின்றது. mannar ஆயரை பற்றி குறிப்பிட்டீர்கள். இப்போது நீங்கள் வைத்தியர் சத்தியலிங்கம் தொடர்பான காணொலியை போட்டு விட்டீர்கள். அவரிடம் அவர் தொடர்பில் என்ன விடயம் இருக்கின்றது? அவருக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றதா? அல்லது அவருக்கான நெருக்கடியான நிலை என்ன? அவருக்கான சிக்கல் என்ன? அல்லது அவர் இலக்கு வைக்கப்படுவது யாரால் என்கின்ற உங்களுடைய உள்ளத்தின் வினாக்கள் எமக்கு புரிகிறது. சற்று பொறுத்திருங்கள், அனைத்தையும் உங்களுக்காக நாங்கள் இன்றைய நாளிலே வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்போது இந்த விடயத்தை பார்த்து விட்டு வருவோம். அதிகார பகிர்வை கேட்டு நிற்கக்கூடிய இனம் அதிகார பகிர்வை நடத்த முடியாது என தென்னிலங்கை அல்லது வேறு யாரும் புரிந்து விடுவார்கள் என்று சத்தியலிங்கம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நீங்கள் இப்போது பார்த்த காணொலியில் கேட்டிருப்பார். இப்போது சத்தியலிங்கத்திடம் இருக்க நாம் கேட்க வேண்டிய மக்கள் சார்பான ஒரு வினா இருக்கின்றது. உங்களுடைய கட்சியில் அதிகார பகிர்வை செய்ய முடியாத ஒரு கட்சி, உங்களுடைய கட்சிக்குள் ஒரு ஜனநாயகத்தை பேண முடியாத ஒரு கட்சி, ஒரு மக்கள் அதாவது மாநிலத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வழிநடத்த முடியாத ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சி என்று கூறக்கூடிய ஒரு கட்சி எப்படி நீங்கள் மாகாண சபையின் அதிகாரத்தை தாருங்கள் என்று கேட்க முடியும்? அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுடைய கட்சிக்குள்ளேயே ஒரு ஜனநாயகத்தை பேண முடியாத உங்களுடைய கட்சி எப்படி நீங்கள் இன்னும் ஒரு விடயத்துக்கு ஒரு ஆலோசனை கூற முடியும்? இன்று நீங்கள் எல்லா விடயங்களும் எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் தான் பெரிய கட்சி என்கிறீர்கள், அல்லது நாங்கள் தான் பெரிய கட்சி என்கிறீர்கள். எல்லாவற்றிலும் நாங்கள் தான் முதன்மையானவர்கள், எங்களுக்கு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்கிறீர்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்ட பின்னர் முதல் மாகாண சபையில் சத்தியலிங்கம், வைத்தியர் சத்தியலிங்கமே முதல் மாகாண சுகாதார அமைச்சராக இருந்தார். அந்த சுகாதார அமைச்சராக இருந்த சத்தியலிங்கம் சாதித்தது என்ன? சாதித்தது ஒன்றுமில்லை. அவர் மீது அன்றைய காலப்பகுதியில் முதலமைச்சராக இருந்த முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு விசாரணை குழு ஒன்றை கோரியிருந்தார். அதன் பின்னர் அந்த விசாரணை குழுவை கோரிய போது சத்தியலிங்கம் அவர்கள் அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். புதிய சுகாதார அமைச்சர் நியமிக்கப்பட்டார். ஆனால் சத்தியலிங்கத்தின் மீது நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பான எந்த ஒரு முழுமையடையாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது விசாரணை. அந்த விடயங்களிலும் கூட மாகாண சபைகளில் விசாரணைகள் நடத்தப்பட்டு நிலுவையில் இருக்கக்கூடிய விசாரணைகளை கூட இப்போது இருக்கக்கூடிய புதிய அரசு தூசு தட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற போது நீங்கள் சில விடயங்களை செய்யவில்லை. நீங்கள் சுகாதார அமைச்சராக இருந்தபோது mannar மாவட்டத்தை திட்டமிட்ட வகையில் ஓரங்கட்டினீர்கள். இதற்கான பல காரணங்கள் இருக்கின்றன. நீங்கள் யாழ் மாவட்டத்திலும் வவுனியா மாவட்டத்திலும் எப்படி ஒரு தேசிய வைத்தியசாலை உருவாக்கினீர்கள்? mannar மாவட்டம் எப்படி விதிவிலக்காக முடியும்? ஐந்து திட்ட வரைவுகளை கொண்டு வந்த நீங்கள் வடமாகாணத்தில் மன்னாரை புறக்கணித்தீர்கள். யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் ஆளணிகளை நிறைத்து விட்டுத்தான் இறுதியாக மன்னாருக்கு ஆட்களை அனுப்ப முயற்சி செய்கிறீர்கள். அவர்கள் வருகிறவர்களும் ஓடிவிடுகிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையை செய்தவர்கள் தான் நீங்கள் என்று நாங்கள் கூறவில்லை. ஒரு தாய் அந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த மக்கள் சார்பிலே கலந்து கொண்டிருந்த ஒரு அம்மாவினுடைய குரலாக இருக்கின்றது. அந்த தாய் தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்கிறார். உயிர் காக்கின்ற பணிகளில் மாநிலமும் வேண்டாம், மத்தியும் வேண்டாம், மக்களை காப்பாற்றுக்கள் என்கின்றார். குழந்தை பிரசவத்தின் போது கூட அதிகளவான மரணங்கள் நிகழுகின்றன. அதற்கும் அப்பால் அங்கிருக்கக்கூடிய உயர்வான சில ஆஹ் முக்கியமான மருத்துவ விடயங்கள் கூட அங்கு ஈடு செய்ய முடியாமல் இருக்கிறது. யாரிடமாவது உதவியை எடுத்து வாருங்கள் என்று ஒரு தாயினுடைய பெரும் ஆதங்க குரல் வைத்திய சத்தியலிங்கத்தை பார்த்து உருக்கமாக கேட்கிறார்.
உயிர் காக்கின்ற சேவையை பற்றி நாங்கள் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கிறோம். மாகாண சபையா மத்திய சபையா என்பதற்கு மேலாக மக்களின் உயிர் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டியது. ஏற்கனவே கௌரவ ரிஷாட் பதியுதீன் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போல ஐந்து ப்ரொஜெக்ட் இந்த வடமாகாணத்துக்கு வந்தும் எதுவும் மன்னாருக்கு கிடைக்காத நிலையில்தான் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் வாழுகின்ற மக்களை உயிர் காக்கும் பணியாக நாங்களும் உரிமைக்காக போராடினவர்கள். யாழ்ப்பாணமும் வவுனியாவும் வடமாகாணத்துக்குள்ளதான் இருக்கிறது. அங்கே இருக்கிற இரண்டு ஆஸ்பத்திரிகளும் வைத்தியசாலைகளும் மாகாண சபைக்குள்ள இல்லையே, இல்லாத டீச்சிங் ஹாஸ்பிட்டலும் இருக்குதே.
இப்பொழுது கிட்டடியில கூட ஒரு வைத்தியர் சொல்லியிருந்தார், தனக்கு தனக்கு பின்னால் தானமும் தரமும் என்று எல்லாவற்றையும் அங்கு காடரெல்லாம் போட்ட பின்புதான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் mannar ஆஸ்பத்திரியை, வைத்தியசாலையை மத்திய அரசுக்குள் கொண்டு வருவதை நாங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரு மக்கள் கூட்டமாக இதிலே சமர்ப்பிக்கிறோம். ஏனென்றால் சிடி ஸ்கேன் இல்லை, ரெண்டரை மணித்தியாலம் இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு இன்டர்னல் இன்ஜரி இருக்கிற ஒரு ஆளை அனுப்புறது என்னத்துக்கண்டா இறந்து போகிறதுக்கு. இங்கே இங்கே ஏனெண்டா அனுப்ப முடியாது. சயின்டிபிக் இதன்படி ஒருவரை அங்கே அனுப்ப அப்படி முடியாது, அசைக்க முடியாது என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த தீர்மானம் உரிமை போராட்டம் அல்ல, உயிரின் போராட்டம். உரிமைக்கெல்லாம் எல்லாரும் போராடி இருக்கிறோம். தயவு செய்து மனிதனுக்குரிய இந்த வனவிலங்கு ராசிகளும் அதான் மனிதரை விட்டுட்டு மற்ற எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த நிலைமையிலிருந்து மாறி எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுகாதார அமைச்சருக்கு, கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு, தெரிவிக்க வேண்டியவர்கள் யாவருக்கும் நாங்கள் கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். இன்று ஆளுநர் அவர்களை, கௌரவ ஆளுநரை காணுகிறதாகவும் இருக்கிறோம். mannar மக்கள் சார்பில் mannar பிரஜையாக நான் இந்த வேண்டுகோளை திருவாளர் சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் விட்டு வைக்கிறேன்.
அந்த தாயினுடைய ஆதங்கத்தை நீங்கள் இப்போது கேட்டிருப்பீர்கள். இது பொதுமக்கள் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. மாகாண சபையை முதல் முதல் எடுத்த இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எடுத்தது. அன்று நீங்கள் மாகாணங்களுக்கு அதிகாரம் வேண்டுமென்றால் கிடைத்த முதலாவது மாகாண சபையை முறையாக செய்யாமல் ஒரு வருடம் விக்னேஸ்வரனோடு அமைச்சர்கள் அனைவரும் தேனிலவில் இருந்துவிட்டு இரண்டாவது வருடத்தில் விக்னேஸ்வரனுக்கும் அமைச்சர்களுக்கும் இடையில் சரியான ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் அந்த மாகாண சபையையே சின்னாபின்னமாக்கி பின்னர் விக்னேஸ்வரன் அந்த காலப்பகுதியிலே ஒரு செல்வாக்கோடு இருந்தார். மீண்டும் ஒரு மாகாண சபை தேர்தல் வந்தால் ஒருவேளை விக்னேஸ்வரன் அந்த இடத்திலே முன்னிறுத்தப்பட்டு வென்று விடுவார் என்கின்ற உள்நோக்கத்தின் அடிப்படையில் உங்களுடைய கட்சியினுடைய இன்றைய சட்டத்தரணி என்று கூறிக்கொள்ளக்கூடியவர் நாடாளுமன்றத்திலே அந்த மாகாண சபை திருத்தச் சட்ட மூலத்தை முதலாவதாக கொண்டு வந்து இன்று வரைக்கும் மாகாண சபை கடந்து செல்வதற்கு அல்லது மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கு யார் காரணம் என்று சத்தியலிங்கம் அவர்களே உங்களுடைய கட்சி கூட்டத்திலே ஒரு முறை விவாதித்து பாருங்கள், அதுக்கு விடை தெரியும். இதன் பின்னர் பல விடயங்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளும் வெளியிலும் கூறப்பட்டது. இன்றைய மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம், அன்று உடனடியாகவே தேர்தல் நடந்தால் விக்னேஸ்வரன் சில வேளை வென்று விடுவார் என்ற அச்சப்பட்ட உங்களுடைய கட்சியின் சட்டத்தரணி நாடாளுமன்றத்திலே இருந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி அன்று ஒரு புதிய நாடாளுமன்ற சட்ட மூலம் ஒன்றை கொண்டு வந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஒருவேளை இதை பார்த்த பின்னர் அவர் இப்போது பிக் பாஸாக வலம் வருகின்றார். ஒரு வீடியோ காணொலியை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், அவர் எங்களுடைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியை ஒருபோதும் காண தவறுவதில்லை. அதற்கு அவர் ஏற்றால் போல் தன்னுடைய வீடியோக்களையும் தொடர்ச்சியாக பிக் பாஸ் பாணியிலே வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதற்கும் ஒரு பிக் பாஸ் வீடியோவை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இவ்வாறான சூழ்நிலையில் மக்களினுடைய ஆதங்க குரல் இப்படியாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், மன்னாரை பொறுத்தவரையில் இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து திருக்கேதீஸ்வரம், இன்னும் ஒன்று mannar மடு திருப்பதி. இந்த இரண்டுக்கும் ஒவ்வொரு வருடங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கு செல்வார்கள். அந்த மக்களுக்கு ஏற்படுகின்ற வைத்திய தேவைகளாக இருக்கலாம், அல்லது திடீரென ஏற்படுகின்ற அனர்த்தமாக இருக்கலாம். அந்த பகுதியிலே ஒரு வைத்தியசாலை தரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத போது இந்த இடத்திலே மக்களுக்கான தேவையை எவ்வாறு ஈடு செய்வது? அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து செல்லப்பட வேண்டும் அல்லது வவுனியாவுக்கு அழைத்து செல்லப்பட வேண்டும். நீங்கள் மாகாண சபையில் இருந்த காலப்பகுதியில் ஐந்து மாவட்டங்களையும் முறைப்படி ஒழுங்குபடுத்தி ஐந்து நாடுகளின் தூதரகங்களோடு சுகாதார வசதிகள் தொடர்பில் கதைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஐந்து திட்டங்கள் வந்தும் எதிலும் மன்னாரை உள்வாங்கவில்லை என்று கூறினீர்கள். உங்களுக்கு ஆதரவு குரல் தரக்கக்கூடிய என்று சுமந்திரன் அணியினுடைய இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதில் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த ரவிகரன் அவர்களும் கூட, ரவிகரன் மறந்திருப்பார், இதே மாகாண சபையில் இருந்தவர். அன்று அவர் இ பி ஆர் சுரேஷ் பிரேமச்சந்திரனால் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு சுரேஷ் பிரேமச்சந்திரனின் கட்சியின் சார்பில் முல்லைத்தீவு மாவட்ட உறுப்பினராக அன்று மாகாண சபையில் இருந்தவர். அந்த ரவிகரன் அவர்களும் அன்று மாகாண சபையில் இருந்தார். அன்று ரவிகரன் அவர்களே இதே சுகாதார அமைச்சராக இருந்த சத்தியலிங்கம் அவர்கள் என்ன செய்தார், எதனை செய்தார்? முதல் உங்களுடைய கட்சிக்குள் கலந்துரையாடுங்கள். கட்சி அதிகார பரவலாக்கள் ஜனநாயகத்துக்கு மதிப்பளிக்கிறதா, அல்லது அது விடயத்தில் கட்சியோடு சரியான புரிதல் இருக்கின்றதா, அல்லது எல்லாம் பதில்களால் நிரப்பப்படுவதுதான் இலங்கை தமிழரசு கட்சி என்றால் நீங்கள் இன்னும் ஒரு இடத்தில் போர் அதிகார பரவலாக்களை பேச முடியாது. அது சரியல்ல என்று மக்கள் கூறுகிறார்கள், நாம் கூறவில்லை. மக்களின் குரலாகவே இந்த கருத்துக்களை நாம் முன்வைக்கிறோம். இப்போது நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய mannar மாவட்டத்தின் mannar மறை மாவட்டத்தினுடைய புதிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம். ஏன் இவருக்கு என்ன சிக்கல் இருக்கின்றது, இவருக்கு என்ன நெருக்கடி இருக்கிறது, இவரே இலக்கு வைக்கப்படுகிறார் என்கின்ற ஒரு தேவை அல்லது ஒரு தேடல் உங்களிடம் இப்போது வந்திருக்கும். காரணம், நான் தொடக்கத்தில் கூறியதான், mannar மறை மாவட்டத்தின் ஆயராக இருந்தவர் ராயப்பு யோசேப்பு ஆண்டகை, முன்னாள் ஆயர். அவர் ஒரு அந்த mannar மாவட்டத்தை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் முன்னும் சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னும் சரி, ஈழ விடுதலை போராட்டத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மைய புள்ளியாக mannar ஆயர் இல்லம் இருந்ததை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அவ்வாறான சூழ்நிலையில் அரசியல் செயற்பாடாக இருக்கலாம் அல்லது சிவில் சமூக செயற்பாடுகளாக இருக்கலாம், tamil மக்கள் சார்ந்த விடயங்கள் அனைத்தும் அனைவரும் ஒற்றுமையாக கூடி கதைக்கக்கூடிய அல்லது ஒரு தலைமைத்துவம் வழங்கக்கூடிய ஒரு இடமாக mannar ஆயர் இல்லம் இருந்தது. சந்தர்ப்பம் சூழ்நிலை mannar ஆயருக்கு ஏற்பட்ட சுகையினம் காரணமாக ராயப்பு யோசேப்பு ஆண்டகை இப்போது அமரத்துவம் அடைந்திருந்தாலும் அந்த செயற்பாடு அப்படியே மந்தமாகின்றது. அதன் பின்னர் சுமாரான ஒரு அரசியல் சமூக சிவில் சமூக செயற்பாடுகள் நடக்கின்ற போது அண்மையில் ஒரு நியமனம் இடம்பெற்றிருந்தது. அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் புதிய ஆயராக தெரிவு செய்யப்பட்டார். இவர் யார் என்று தேடி பார்க்கின்ற போது இவர் mannar முன்னாள் ஆயராக இருந்த ராயப்பு யோசேப் அவர்களுடைய ஒரு நிழலாகவும் அவரால் தான் இவர் அருட்தந்தையாக கூட திருநிலைப்படுத்தப்பட்டது அல்லது ஒரு ஒரு குருவாக உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் முதல் முதலாக குருவாக வந்த பின்னர் இவர் ஆயரின் செயலாளராக நீண்ட நாட்கள் இருந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய ஒரு நிழலாகவே அதன் பின்னர் பலர் இவரை பார்த்திருக்கின்றார்கள். இவர் அங்கு இருக்கக்கூடிய பிரஜைகள் குழுவினுடைய தலைவராக இருக்கலாம், பல விடயங்களில் செயற்பட்டதோடு சிவில் சமூக செயற்பாடுகளிலும் மக்களோடும் மக்களின் குரலாகவும் இருக்கின்றார். இவர் அண்மையிலே அனுரகுமார திசாநாயக்கவை ஆயர் மன்றத்தின் சார்பாக சந்திக்க செல்லுகின்ற போது மாவட்ட வைத்தியசாலை இந்த இப்போது இருக்கின்ற அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மக்கள் கூறிய அத்தனை நிலைப்பாடுகளையும் ஜனாதிபதியிடம் கூறி அந்த ஜனாதிபதியிடம் இது விடயத்தில் நீங்கள் கரிசனை செய்யுங்கள், நீங்கள் எவ்வாறான அபிவிருத்தியாக செய்து இதனை முன்னேற்றுங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கை விடப்படுகிறது. அதன் பின்னர் mannar வைத்தியசாலையை மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆயர் கோரியதாக ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதன் பின்னர் பார்த்தால் ஆயர் அவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களிலே இலக்கு வைக்கப்பட்டார். எப்படி இலக்கு வைக்கப்பட்டார்? மாநில அரசுக்குரிய அதிகாரங்களை மத்திய அரசிடம் கொடுக்கிறார், மத்திய அரசிடம் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறார், மாகாணங்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்கின்ற குரல் எல்லாம் வலுவாக எதிர்த்தது. இது எங்க எதிர்த்தது என்றால் இம்மாத நடுப்பகுதியிலே ஒரு கருத்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. அன்றைய நாள் மடு திருப்பதியினுடைய திருவிழா வருடத்திலே இடம்பெறுகின்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திருவிழாவாக அது இருப்பதனால் நாட்டின் பல பாகங்களிலிருந்து மக்கள் வருவதனால் அந்த விடயத்தில் சற்று கவனம் செலுத்துமாறும் இந்த கருத்தால் பயனுடையதாக இருக்க வேண்டும். எனவே இந்த கருத்தால் விடயத்தில் அன்றைய நாள் ஆலய திருவிழாவுக்கான திட்டமிடல்கள் வருட தொடக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டதனால் இதில் மக்கள் வருகின்ற போது ஒரு இடைஞ்சலாக இருக்கும் அல்லது அந்த கருத்தால் வெற்றியளிக்காமல் சென்றுவிடும் என்கின்ற நல்லெண்ண அடிப்படையில் ஆயரில்லத்தின் சார்பில் அந்த ஏற்பாடுகளை செய்த தமிழரசு கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. குறிப்பாக சுமந்திரனுக்கு அந்த அழைப்பினை சுமந்திரன் பார்க்கவும் இல்லை, அதுக்கு பதிலளிக்கவும் இல்லை. இது இவ்வாறு இருக்கின்ற போது ஒரு சற்று சலசலப்பு ஏற்பட்டு அந்த நாட்கள் மாற்றப்படுகிறது. அந்த நாட்களுக்கு பிரதியீடான நாட்கள் அறிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் சுமந்திரன் ஆயரை சந்திக்க முற்பட்ட போது சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அது எதனால் எப்படி என்று எதுவும் தெரியாது. இவ்வாறு நடந்த பின்னர் ஆயர் அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை ஆயர் மன்றத்தோடு அவர்களுடைய ஆயர்களோடு சந்தித்த பின்னர் அங்கும் அவர் இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போது சுமந்திரன் சார்பு சமூக வலைத்தளங்களில் ஆயரை இலக்கு வைத்து, குறிப்பாக mannar மறை மாவட்ட ஆயர் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை கேட்கலாமா, இது சரியா பிழையா என்கின்ற விவாத பொருளாக்கியதுடன் mannar மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் ஏதோ ஒரு புரிதல் இல்லாதவர் அல்லது இவர் tamil தேசியத்துக்கு அப்பாற்பட்டவர், இவர் தே மத்திய அரசோடு இணைந்து செய்ய செயற்படக்கூடியவர் என்கின்ற வகையில் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் திணிக்கப்பட்டு கொண்டிருந்தன. அவற்றை ஆழமாக தேடி பார்க்கின்ற போது காரணம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், ஆயருக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில், ஆயர் இல்ல ஆயர் என்பதை விட ஆயர் இல்லத்துக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில் ஏற்பட்ட சிறு கருத்து வேறுபாடு காரணமாக அதனை அவர்கள் இதில் முறையாக ஆயரை கவனித்திருக்கிறார்கள் என்றுதான் பலரும் கூறிக்கொள்கிறார்கள். ஆனாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய ஆயர் எல்லோரும் கூறுகிற விடயம், mannar மறை மாவட்டத்துக்கு அப்பால் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்குக்கும் ஒரு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு சமய தலைவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் சுமந்திரன் அவர்கள் கூறுவார், சமய தலைவர்கள் இதில் தலையிட முடியாது, அவர்களுக்கும் இதற்கும் வேலை, அரசியலை பார்ப்பதற்கு நாங்கள் அரசியல்வாதிகள் இருக்கிறோம் என்று. அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், ஆனால் இப்போது அரசியல்வாதிகள் இல்லை என்பதனால் தான் மக்கள் சிவில் சமூக தலைவர்கள் என்கின்ற வகையில் சமய தலைவர்களை தேடிச் செல்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் mannar மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் ஏதோ ஒரு வகையில் இலக்கு வைக்கப்படுகிறார் இப்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளால். அப்படியாயின் அவர் இலக்கு வைக்கப்பட்டு அவர் மீது சேறு பூசுகின்ற போது அவரை வெளியேற்றலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் mannar மறை மாவட்டத்துக்கு கடந்து வடக்கு கிழக்கில் கூட இந்த ஆயருக்கான ஆதரவு தளம் அல்லது இவர் தொடர்பில் ஒரு புரிதல் இருக்கின்றது. இவர் குரு ஒரு அருட்தந்தையாக இருந்த போது இவருடைய செயற்பாடுகள் பிரஜைகள் குழுவாக அனைவருக்கும் தெரியும். அதற்கும் அப்பால் இவர் mannar பகுதியிலே இடம்பெற்ற பல படுகொலைகள் அல்லது காணாமலாக்குதல் அல்லது பல விடயங்களிலே நேரடியாக உதவுகின்ற வகையில் தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்தவர். யுத்தம் உக்கிரமடைந்து வவுனியா மாவட்டத்துக்கு மக்கள் அகதி முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்ட போது அதனை நேரடியாக சென்று பார்த்தவர்களுள் இவரும் ஒரு நீண்ட நாள் பணியாளராக இருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது இவர் ஒருவேளை இந்த இடத்தில் இவரை முறையாக ஒரு வகையிலே மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தாவிட்டால் இவருடைய தலைமைத்துவம் எதிர்காலத்தில் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சவாலாக அமைந்துவிடும் என்கின்ற ஒரு அச்சம் அரசியல் கட்சிகள் மத்தியில் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் அன்று அந்த கருத்தால் தினம் தொடர்பில் ஏற்பட்ட சலசலப்பின் பின்னர் ஆயரில்லம் சென்ற சுமந்திரனை ஆயரில்லத்தில் ஆயர் சந்தித்திருந்தால் ஆயருக்கு இவ்வாறான விமர்சனங்கள் எழுந்திருக்காதா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இப்போது பொதுவாக சொல்ல போனால் mannar மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் ஏதோ ஒரு வகையில் இலக்கு வைக்கப்படுகிறார். அது tamil கட்சிகளால் மட்டுமல்ல, எதிர்வரும் கால எதிர்வரும் காலங்களில் சிங்கள அரசுக்கும் ஒரு சவாலாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், முன்னாள் ஆயர் ராயப்பு யோசேப் அவர்கள் ஆயர் மன்றத்தால் சரியான வகையில் அவருக்கு ஆதரவு கொடுக்கப்படவில்லை. தென்னிலங்கையில் அவர் ஓர் வெள்ளை அங்கி அணிந்த புலி என்று வர்ணிக்கப்பட்டவர். அதன் பின்னர் அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை தென்னிலங்கை முன்வைத்தது. அவர் ஒரு தனியொரு மனிதனாக அந்த பிரதேசத்தில் ஆன்மீகத்தை கடந்து சமூக சேவையில் ஈடுபட்டார். இவர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசமும் அவ்வாறு செயற்படுவதற்கு வாய்ப்பிருப்பது என்பதை அறிந்த இந்த tamil கட்சிகள் அவர் மீது தொடக்கத்திலேயே சேறுவாரி பூசுவதில் மிக மிக கவனமாக செயற்படுகிறது. ஆனால் மக்கள் அதன் பின்னால் இல்லை என்று மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். இது இப்போதெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உரையாடலாக இருக்கின்றது. மன்னாராயர் எதற்காக இலக்கு வைக்கப்படுகிறார்? அல்லது சத்தியலிங்கம் கேட்பது போன்று மாகாண அதிகாரங்கள் உண்மையில் பறிக்கப்படுகின்றனவா? ஆனால் தன்னிடமிருந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்தினாரா? அந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட தாயொருவர் குறிப்பிடுவது போன்று இது உயிர் காக்கின்ற விடயம், இதில் நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள் என்கின்றார். இப்படி எல்லாமான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன, ஆதரவும் எதிருமாக. இதில் இடையில் இலக்கு வைக்கப்படுவது மாகாண வைத்தியசாலை என்பதற்கப்பால் அதனை தன்னுடைய மக்களின் கோரிக்கையாக அந்த வைத்தியசாலை அபிவிருத்தி தொடர்பில் கதைத்ததனால் மன்னாராயர் திட்டமிட்ட வகையில் இலக்கு வைக்கப்படுகிறார். இது எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்தை அடைய போகின்றது? அல்லது மன்னாராயரை இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்களா? தமிழர்களுக்கான தலைமைத்துவம் என்பது இப்போது இல்லை. இப்போது மாகாண முதலமைச்சர்கள் கனவில் இருக்கக்கூடியவர்களின் கனவு நிராசையாகிவிடும் என்கின்ற அச்சத்தில் ஆயர் இலக்கு வைக்கப்படுகிறாரா? காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஆயர்கள் அனைவரும், அதாவது சிவில் சமூகத்தவர்கள், சர்வ மத தலைவர்கள், இந்து மத துறவிகள், ஆயர்கள் அனைவரும் ஒரு கலந்துரையாடலை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அந்த அச்சத்தை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் கனவில் இருக்கக்கூடியவர்களின் நிலைப்பாடு இதுவாக இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் எல்லாம் மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சத்தியலிங்கம் கூறுவது போன்று மாகாண அதிகார பரவலாக்கல் என்பது மிக முக்கியம் என்றால் உங்களுடைய கட்சிக்குள் அதிகார பரவலாக்கலை செய்யுங்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் சத்தியலிங்கத்தின் கூற்றுப்படி மாகாண அதிகாரங்கள் பறிக்கப்படுகின்றனவா அல்லது மாகாண அதிகாரங்கள் திட்டமிட்ட வகையில் நசுக்கப்படுகின்றனவா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைய சூழ்நிலையில் முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், எல்லை நிர்ணயம் பற்றி கதைப்பது அல்லது அது தொடர்பான நடவடிக்கை ஆரம்பிக்கப்படுமாக இருந்தால் ஆக குறைந்தது இன்னும் மூன்று ஆண்டுகளுக்கு மாகாண சபை தேர்தல் இல்லை என்று. அப்படியாயின் மாகாண சபை அதிகாரங்கள் வரும் வரைக்கும் இந்த வைத்தியசாலைகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்க போகின்றது? மாகாணங்களில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளை கொடுக்க முடியாது. அவ்வாறு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் நியதி சட்டங்களை அந்த மாகாண சபையை பொறுப்பேற்கிறவர்கள் தான் மாற்ற முடியும் என்று சத்தியலிங்கத்தின் வாதமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இதில் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது? இப்போது வடக்கு கிழக்கில் மிக முக்கிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக mannar மாவட்டம் மாறி இருக்கின்றது. காற்றலை திட்டமாக இருக்கலாம், வைத்தியசாலை பேசப்படுகின்ற விவகாரமாக இருக்கலாம். பூகோள அரசியலில் mannar மாவட்டத்தை தவிர்த்து எந்த விடயமும் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. அதனை மிக நுணுக்கமாக பார்க்கின்றவர்களுக்கு தெரியும். இதனைத்தான் முன்னாள் மூத்த சிவில் நிர்வாக சேவை அதிகாரி செல்ரின் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். mannar என்பது மிக மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இதில் பாதைகள் அமைப்பதில் கூட ஒரு நிலை தொடர்பு ஏற்படக்கூடாது என்பதில் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசு கவனமாக இருக்கின்றது. அந்த இடம் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுமாக இருந்தால் அல்லது அந்த மக்கள் புறக்கணிக்கப்படுவார்களாக இருந்தால் வரப்போகின்ற ஆபத்து எப்படி உணரப்படும் என்கின்ற இவ்வாறான கேள்விகளும் சிவில் சமூகத்தவர்களால் பலமாக முன்வைக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதிலிருந்து எவ்வாறு மீளப் போகிறது, அல்லது மன்னாராயர் இலக்கு வைக்கப்பட்டதிலிருந்து தவிர்க்கப்படுவாரா, அல்லது மன்னாராயரை இந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவார்களா, அல்லது மன்னாராயருக்கு ஆதரவு களம் எப்படி வாரப்போகின்றது, mannar புதிய ஆயர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் அரசியல் கட்சிகளுக்கு ஆபத்தாக மாறக்கூடிய சூழ்நிலையை மக்கள் ஏற்படுத்த போகிறார்களா, இது எவ்வாறான அடுத்த கட்டத்துக்குள் கடந்து செல்ல போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.